வேத புஸ்தகத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது இயேசு இந்த உலகத்தில் உலாவின நாட்களிலும் வேத புஸ்தகத்தின் பல இடங்களிலும் தேவாலயத்தில் வந்து ஜெபம் பண்ணி தன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை பெற்றுக்கொண்ட பல சம்பவங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. லூக்கா 18ஆம் அதிகாரம் 10 முதல் 14 வசனத்தில் இயேசு ஒரு உவமையாய் ஒரு காரியம் சொன்னாலும் அது நடந்த சம்பவமாக இருந்திருக்க வேண்டும். 2 பேர் ஜெபம் பண்ண தேவாலயத்திற்கு வருகிறார்கள். ஒருவன் பரிசேயன், ஒருவன் ஆயக்காரன். பரிசேயன் வந்து பெருமையாய் ஜெபம் பண்ணுகிறான். ஆண்டவரிடத்திலே வந்து வாரத்துக்கு 2 முறை உபவாசம் பண்ணுகிறேன், தசம பாகெல்லாம் கொடுக்கிறேன், நான் மற்றவங்களை போல கிடையாது. தன்னுடைய பெருமையை சொல்லி ஆண்டவரிடத்திலே வேண்டுதல் செய்கிறான். அவன் ஜெபத்தை ஆண்டவர் கவனிக்கவே இல்லை. அவன் ஜெபத்திற்கு ஆண்டவர் செவி கொடுக்கவே இல்லை. நீங்கள் கவனித்த இயேசு சொன்ன உவமையை பார்த்தால் பெருமையோடு ஏறெடுக்கப்படுகிற ஜெபத்தை ஆண்டவர் கவனிப்பது இல்லை. நீங்க என்ன வேணா சொல்ல, நான் போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தேன் 1 மணி நேரம், ஆனால் அந்த 1 மணி நேரமே வீணாய் போய்விடும். ஆனால் ஜெபிக்க வேண்டிய இன்னொரு மனிதன் எப்படி ஜெபிக்கிறான் பாருங்கள். பாவியாகிய என் மீது இரக்கமாயிரும். தன்னுடைய பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் இரக்கத்துக்காக தன்னை தாழ்த்தி ஜெபித்த பொழுது அவன் ஜெபம் கேட்கப்பட்டது. அவனை மகிழ்ச்சியோடு ஆண்டவர் அனுப்புகிறார். பாவம் மன்னிக்கப்பட்ட நிச்சயத்தோடு மகிழ்ச்சியோடு அந்த ஆலயத்தை விட்டு வெளியே வருகிறான். தேவனுடைய சமூகத்தில் வந்து இப்படி ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் மகிழ பண்ணுகிற ஒரு தேவன். இன்றைக்கு பாவத்தின் பாரம் உங்களை அழுத்திக் கொண்டிருக்கலாம். என் பாவம் மன்னிக்கப்படுமா? என் மீறுதல்கள் மன்னிக்கப்படுமா? இந்த பாவம் என்னை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் பக்தி இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாவம் என்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது.
இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு பாயிண்டாக பார்ப்போம். முதலாவது பாயிண்ட் வந்து இயேசு கிறிஸ்து ஆலயத்துக்கு சென்றாரு. அங்கே ஆலயத்துக்கு சென்றதுனால அவருக்கு சந்தோஷம் கிடைச்சது. அந்த மாதிரி ஆலயத்துக்கு அடிக்கடி போய் அவர் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டாரு அப்படின்னு mohan c lazarus அவர்கள் சொல்றாரு. இயேசு கிறிஸ்து ஒரு தெய்வமாக நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா அவருடைய பிறப்புகள் எல்லாத்தையும் பார்த்து பைபிள் எல்லாம் இதில் சொல்லிக்கிறதெல்லாம் பார்த்து நம்ம இயேசு கிறிஸ்து ஒரு கடவுளாக நம்ம ஏற்றுக்கிறோம். அந்த கடவுளாக செய்தார் என்று சொல்றது ஒரு இடத்துக்கு, ஆலயத்துக்கு, கட்டிட சபைக்கு போயிட்டு தான் இவருக்கு சந்தோஷம் கிடைச்சதுன்னு சொல்றார் mohan c lazarus அவர்கள். அப்படி ஒரு இந்த இறைவனே கடவுளுக்கே ஒரு இடத்துக்கு போனால் தான் சந்தோஷம் கிடைக்குதுன்னா அவர் கடவுளே அல்ல. இயேசு கிறிஸ்து ஒரு ஆலயத்துக்கு போய் அங்கே பிரசங்கம் பண்ணி ஜெபம் பண்ணதுனால தான் அவருக்கு சந்தோஷம் கிடைச்சதுன்னா அவர் இயேசு கிறிஸ்து அல்ல, அவர் கடவுளே இல்லை. இந்த உலகமே அவர் உண்டாக்கிறது நம்ம ஏற்றுக்கிறோம். இந்த உலக நாம் காண்கிற எல்லாவற்றையும் அவர் உண்டாக்கினார். அப்போ இந்த உலகம் வந்து அவர் கையினால் உண்டான, அவர் வார்த்தையினால் உண்டானது. அப்படி இருக்கும்போது இந்த உலகமே ஒரு வழிபாட்டு தலம் தான்.
ஒரு ஆலயம்தான். இந்த காண்கிற எல்லாமே ஒரு ஆலயம்தான். அவர் இப்படி இருக்கும்போது இயேசு கிறிஸ்து ஒரு கட்டடத்தில் போய் தான் சந்தோஷத்தை பெற்றுக்கினாரு அப்படின்னு சொல்றாரு மிஸ்டர் mohan c lazarus அவர்கள். இவருடைய நோக்கம் எல்லாம் வந்து ஒரு கட்டிட சபையை இவர் முக்கியத்துவப்படுத்த வேண்டும், ஒரு கட்டிட சபைக்கு இவர் உயர்த்தி பேச வேண்டும். அங்க போனாதான், அங்க போய் கட்டிட சபையில போய் ஜெபம் பண்ணாதான் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படும். நாங்கள் கட்டிட சபைக்கு போனாதான், கட்டிட வழிபாடுகளுக்கு போனாதான் நம்மளுக்கு ஒரு நிம்மதி வரும். கட்டிட சபைக்கு போனாதான் நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். கட்டிட சபைக்கு போனாதான் நம்மளுக்கு வருமானம் வரும். கட்டிட சபைக்கு போனாதான் நமக்கு வியாதி வராது அப்படின்னு இந்த கான்செப்ட்ல mohan c lazarus அவர் பேசுறாரு. இப்படி பேசுறாதான் இந்த கட்டிட சபைக்கு மக்கள் வந்தாதான், காணிக்கை கொடுத்தாதான், காசை கொடுத்தாதான் இவர் பாக்கெட்டு நிறையும். யார் பாக்கெட்டு நிறையும்? mohan c lazarus போன்ற போதகர்கள் பைபிளை வச்சு தவறான தகவலை தர இவர்கள் பாக்கெட்டு நிறையும். அதனால இந்த கட்டிட சபையை இவங்க முக்கியத்துவப்படுத்துறது. இங்கே ஒரு இப்போ கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சபை church இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்துஸுக்கு ஒரு டெம்பிள், முஸ்லீம்ஸுக்கு ஒரு மாஸ்க்கு. என்ன இப்போ கிறிஸ்டின்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஒரு இந்துஸ் ஆலயத்தை பார்த்து அருவருப்பாக பார்த்துட்டு போவோம். அப்போ இந்துஸ் வந்து சர்ச்சை பார்த்து ஒரு கேவலமாக பார்த்துட்டு போவாங்க. மாஸ்கை பார்த்துட்டு மற்றவங்க ஒரு மாதிரி நினச்சிட்டு போவாங்க. என்ன இதுதான் நடந்து கொண்டு இருக்குது இந்த உலகத்தில். மனுஷன் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே வாழ்நாட்களை நஷ்டப்படுத்தின்னு இருக்காங்க. ஆனால் நம்ம எல்லாருமே ஒரே இடத்துல சேர்றோம். அது எங்கன்னா அதான் கள்ளிக்கூடம். பக்கத்தில் இருக்கிற நண்பன் இந்துவாக இருக்கட்டும் முஸ்லீமாக இருக்கட்டும், அதை பற்றி நம்மளுக்கு கவலை கிடையாது. அவனோட சந்தோஷமாக பேசுகிறோம், பழகுறோம், அவன் சாப்பாடு நம்ம சாப்பிட்றோம், இதெல்லாம் பண்ணுறோம். ஆனால் முஸ்லீம் வந்து இந்துக்களுடைய ஆலயத்துக்கு போக மாட்டாங்க, கிறிஸ்துவங்களுடைய ஆலயத்துக்கு வர மாட்டாங்க. இப்படி இந்த வழிபாட்டு தலங்களால் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. வழிபாட்டு தலத்தை முக்கியத்துவப்படுத்தவில்லை இந்த பைபிள். வழிபாட்டு தலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை இந்த வேதம். வாழ்க்கை தான் வழிபாடு, வாழ்க்கையே வேதம். இந்த வாழ்க்கை எப்படி வளமாக்குறது? நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானது காசு. அந்த காசு எப்படி வரும்? கல்வி கற்றால் வரும். கடவுளுடைய கான்செப்டே கல்வி தான். கல்வியை நம்ம சரியான விதத்தில் எடுக்கும்போது தான் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு பண தேவை பூர்த்தி செய்யப்படுது. மகிழ்ச்சி வருது. பணம் இல்லைன்னா நீ 1000 தான் சர்ச்சுக்கு போய் அங்கே இருந்தாலும் உனக்கு மன நிம்மதி வராது. சரீரத்தில் 1000 தான் உனக்கு வலியோட போய் அங்கே உட்காந்தாலும் வலி போயிடாது. அந்த நேரத்தில் படுத்து தூங்கு, ஓய்வெடு, ஓய்வு நாள்ன்றது அதுக்கு தான். இப்போ ரெண்டாவது போய் அதிகமாக பேசலாம், ஆனால் இருந்தாலும் நம்ம அடுத்த பகுதிக்கு நம்ம போவோம். இப்போ இவர் என்ன சொல்றாரு, நம்ம எவ்வளோதான் பரிசுத்தமாக இருந்தாலும் பாவம் நம்ம செய்துதான் இருக்கிறோம். இவருக்கு பரிசுத்தம் எது பாவம் எது என்று தெரியாது. எப்படி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற விஷயம் தெரியாத இவருக்கு, கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது பைபிள் என்ற விஷயம் தெரியாத mohan c lazarus அவர்களுக்கு பாவம் எது பரிசுத்தம் எதுன்றதுக்கு வித்தியாசம் தெரியாது. பாவம் என்ன, ஒரு பைபிள் ஒரு வசனம் இருக்குது, என் தாய் என்னை பாவத்திலே கர்ப்பம் தரித்தாள் என்று. ஏங்க, பாவம் என்றால் ஒரு வலியோடு தான் ஒரு தாயானவள் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார். இந்த பாவத்துக்கு அர்த்தம் தெரியாது. பரிசுத்தம் என்ன? பரிசுத்தம் என்னன்னா கோயிலுக்கு போயிட்டு, சர்ச்சுக்கு போயிட்டு, டெம்பிளுக்கு போயிட்டு, மாசுக்கு போயிட்டு அவர் பெரிய பரிசுத்தவானா? அவர் செய்ததெல்லாம் சரியா? இந்த மாதிரி பரிசுத்தத்துக்கோ பாவத்துக்கோ வித்தியாசம் தெரியாது, அர்த்தம் தெரியாது இந்த mohan c lazarus அவர்களுக்கு. இதனால அவருடைய பிரசங்கத்தை கேட்கிறவங்களா பிரயோஜனம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துங்கிறாங்க, ஒரு அர்த்தம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துங்கிறாங்க, ஒரு அழிவின் பாதையில போயின்னு இருக்காங்க இன்றைய கிறிஸ்தவர்கள். இந்த mohan c lazarus அவர்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் உளறி, ஊர் ஊரா போய் உளறி, காசுக்காக கூவி மக்களுடைய வாழ்க்கையை நாசரிக்கிறார். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.